அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். படிகாரக்கல் பெரும்பாலுமான வாகனங்களிலும் வண்டிகளிலும் நாம் இதை பார்த்திருப்போம். இந்த படிகாரக்கல்லை வைத்து எவ்வாறு தொழில் செய்யக்கூடிய இடங்களில் லாபத்தை அதிகரிக்க முடியும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை எவ்வாறு தடுக்க முடியும், மேலும் இந்த படிகாரக்கல்லை பற்றி பல்வேறு மருத்துவ குணங்களும் பயன்களும் இருக்குது. அழகு சார்ந்த குறிப்பு, தலைமுடி சார்ந்த குறிப்பு, மேலும் காயங்களில் நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க இந்த படிகாரக்கல்லை எவ்வாறு பயன்படுத்தணும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உண்மையில் இந்த படிகாரக்கல் எதன் மாதிரியான வேதிப்பொருட்களுடைய கூட்டமைப்பு, இது போல பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
படிகாரக்கல் அப்படி என்பது சாஸ்திர ரீதியில் பல்வேறு வகையான நன்மைகள் நமக்கு தருது. இதுவே சித்த மருத்துவத்தில் பல்வேறு விதமான மருத்துவ குணங்களும் பயன்களும் நம்மளுக்கு கிடைக்குது. உண்மையில் இந்த படிகாரக்கல் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அலுமினியத்தில் நீரேற்றிய இரட்டை சல்ஃபேட் உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திரையில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு ஃபார்முலா தான் படிகாரக்கல்லின் அமைப்பு, கூட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையில் இதுதான் படிகாரக்கல். இந்த படிகாரக்கல்லை கொண்டு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்? இந்த படிகாரக்கல்லை கொண்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தமான எதிர்மறை ஆற்றலை விலக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு துண்டு படிகாரக்கல்லை போட்டு வச்சிங்க அப்படின்னா வாஸ்து ரீதியான எதிர்மறையான ஆற்றல் விலகி நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும். மேலும் ஒரு சிவப்பு துணி, அந்த சிவப்பு துணியில் இந்த படிகாரக்கல்லை கட்டி நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தால், அது கடையாக இருக்கலாம் இல்லை தொழிற்சாலையாக இருக்கலாம், அந்த இடத்துல பிரதான வாயில்ல இடத்துல நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படின்னா உங்கள் தொழிலில் நல்ல லாபம் அதிகரிக்குமா, தொழில் நல்ல வளர்ச்சியடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஏன் குறிப்பாக சிவப்பு துணியில் கட்டணும் அப்படின்னா, சிவப்பு என்பது செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஒரு கலர். செவ்வாய் பகவான் தான் தொழிலுக்கும் வியாபாரத்துக்கும் நமக்கு அருளும் ஆசியும் தரக்கூடியவர். அதனால்தான் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற சிவப்பு துணியில் இந்த படிகாரக்கல்லை செவ்வாய் தினம் அன்று நீங்கள் செவ்வாய் ஓரையில் கட்டினீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு, மிகப்பெரிய முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒரு சிலர்லாம் தூங்கும்போது கெட்ட கனவுகள் வரும். அவங்களை அச்சுறுத்துற மாதிரியும் பயமுறுத்துற மாதிரியும் பல்வேறு விதமான நிகழ்வுகள், ஆக்சிடென்ட்டுகள் கனவுல ஏற்படும். நிம்மதியாக தூங்கவே முடியாது. நீங்கள் நிம்மதியாக அமைதியாக தூங்கணும் அப்படின்னா நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலையணை அருகில், உங்கள் தலைக்கு அருகில் இந்த படிகாரக்கல்லை வச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா நிம்மதியான ஒரு தூக்கத்தை இது கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த படிகார கல்லிலிருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்து உங்கள் மூளையில் சென்று கெட்ட கனவுகள், கெட்ட சிந்தனை வராமல் அது தடுக்கும், தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. படிகார கல் வந்து என்ன மாதிரியான வேதிப்பொருட்கள் அமைப்பு அப்படின்னு முதலே பார்த்துட்டோம். அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்து இது போல நன்மை நம்மளுக்கு ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் வாஸ்து சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரணும் அப்படின்னா அந்த வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கிண்ணத்தில் நீங்கள் படிகாரக்கல் போட்டு வச்சிங்க அப்படின்னா வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் அந்த வீட்டிலிருந்து விலகும், சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கவனம் சிதறுது, ஞாபகம் சரியாக வச்சுக்க முடியல அப்படின்னா அவங்க படிக்கக்கூடிய அறையில், அவங்க படிக்கக்கூடிய படிக்கிற டேபிள் பக்கத்தில் இந்த படிகாரக்கல்லை வைப்பதன் மூலம் படிப்பில் அதிகமான ஆர்வத்தையும் படிப்பில் நல்ல ஞாபக சக்தி மீது தூண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வண்டி வாகனத்தில் இந்த படிகாரக்கல்லை கட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கவனமாக வண்டியை ஓட்டினாதான் விபத்து ஏற்படாமல் இருக்க முடியும். என்னதான் நம்ம கவனமாக ஓட்டினாலும் எதில் வரவும் சரியாக வந்தால் தான் நாம் பத்திரமா வீடு போய் சேர முடியும். இந்த மாதிரி பல்வேறு விதமான சூழ்நிலைகளை ஆபத்தும் விபத்துக்களும் ஏற்படாமல் இருக்க வாகனத்தில் படிகாரக்கல்லை கட்டுவது ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இவ்வாறு வாகனத்தில் படிகாரக்கல் கட்டுவதன் மூலம் விபத்துக்கள் ஆபத்துக்கள் ஏற்படாமல் நாமல் வண்டி வாகனத்தை ஓட்ட முடியும். மேலும் வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வண்டி வாகனங்களிலும் முடியால் கை திரித்து அந்த கயிறை கொண்டு படிகாரக்கல்லை கட்டுவாங்க. இவ்வாறு செய்வதன் மூலம் தீய சக்தி, எதிர்மறையான விஷயங்கள், பில்லி சுனியம், ஏவல், பேய் பிசாசு இது போல நமக்கு மிகப்பெரிய தீங்கையும் நமக்கு மிகப்பெரிய வேதனையும் சோதனையும் தரக்கூடிய விஷயங்களை தலைமுடி கொண்டு கயிறால் கட்டக்கூடிய பரிகாரக்கல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். இது கட்டும்போது இது போல விஷயங்கள் தடுக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய பலன்களும் அதிகமாக இருக்கும். இந்த படிகாரக்கல்லை கொண்டு மருத்துவ ரீதியாக என்ன மாதிரியான பயன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, படிகாரக்கல் ரியலி வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது படிகாரக்கல்லை தண்ணீரை போட்டு நல்லா கலந்து அந்த தண்ணியில் நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா பல் வலி குணமாகுமா. ஒரு சிலருக்குலாம் வாய் துர்நாற்றம் ஏற்படும். அந்த வாய் துர்நாற்றம் நீங்கள் தினமும் படிகாரக்கல்லை கொண்ட தண்ணீரில் வாய் கொப்பளிப்பதன் மூலம் படிப்படியாக குறைந்து நிரந்தரமாக வாய் துர்நாற்றம் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோலாம் செலவு பண்ணி பல்வலிக்கும் பல்லில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்திற்கும் நீக்குவதற்காக பாடுபடுறோம். ஆனால் வெறும் படிகாரக்கல்லை தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல்வலியும் வாய் துர்நாற்றம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு உடலில் சிறு காயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சிறு காயங்களில் எந்தவித தொற்றும் ஏற்படாமல் இருக்கவும் அதில் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு உடனே நிற்கவும் முடிவெற்ற கடையில் திருப்பதியில் இந்த படிகாரக்கல் வச்சு தேய்ப்பாங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா இயற்கையாகவே படிகாரக்கல்லுக்கு பாக்டீரியாவையும் நுண்ணுயிரியையும் தடுக்கக்கூடிய, எதிர்த்து போராடக்கூடிய, அழிக்கக்கூடிய வல்லமை உண்டு. அதனால்தான் காயம்பட்ட இடத்துல இரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய இடத்துல அந்த படிகாரக்கல்லை வைத்து தேய்க்கும் போது அந்த இடத்துல நோய் தொற்று ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா நுண்ணுயிர்களை வராமல் இது தடுக்கும். மேலும் இரத்தப்போக்கையும் நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது நீங்கள் வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஏதாவது சின்ன சின்ன காயம் ஏற்படும் போது இந்த படிகாரக்கல்லை கொண்டு தேய்ச்சிங்க அப்படின்னா வேற எந்த நோய் தொற்றும் ஏற்படாமலும் தடுக்கும், இரத்தப்போக்கையும் உடனடியாக நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. சருமம் சம்பந்தமான பல்வேறு விதமான நன்மைகள் இந்த படிகாரக்கல் தரும் அப்படின்னு சொல்றாங்க. தண்ணீரில் இந்த படிகாரக்கல் போட்டு வைத்து அந்த தண்ணீரை நம்ம முகம் கழுவணும் அப்படின்னா தோல் சுருக்கங்கள் வராமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கண்ணாடி அணிபவர்கள் தூக்கமின்மையால் கண்களுக்கு கீழே கருவளையம் ஏற்படுது அப்படின்னா இந்த படிகாரக்கல்லை தூளாக்கி தண்ணியில் கலந்து கண்ணுக்குள்ளே படாமல் கண்ணுக்கு கீழே நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த கருவளையம் சீக்கிரத்தில் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுக்கு முகப்பரு ஏற்பட்டு சின்ன சின்ன ஹோலாக இருக்கும். மேலும் வேற என்னாவது காயம் ஏற்பட்டு நம்மளுக்கு தழும்பு இருந்துச்சுன்னா அந்த இடங்களில் இதே போல் தண்ணீரில் படிகார பொடி கலந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி தடவி வந்தோம் அப்படின்னா கூடிய விரைவில் அந்த தழும்புகள், அந்த பருக்கள் ஏற்பட்ட இடம் பூர்ணமாக குணமாகி நல்ல ஸ்மூத்தான ஒரு ஃபேஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலருக்குலாம் இருமல் ரொம்ப அதிகமாக வரும். அந்த இருமலை உடனடியாக நிறுத்துவதற்கும் தொண்டையில் இருக்கக்கூடிய நோய் தொற்று கிருமிகளை அழிப்பதற்கும் படிகாரக்கல்லை தண்ணீரில் நன்கு வைத்து அந்த தண்ணீரை வாய் கொப்பளிப்பதன் மூலம் இருமல் உடனடியாக நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தொண்டையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா நோய் தொற்று கிருமிகளை அழிக்கும் வல்லமை இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. படிகாரக்கல் இருக்கக்கூடிய நீரை நாம் தலைக்கு குளிப்பதன் மூலம் உச்சந்தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் மற்றும் பேன்களை நீக்கக்கூடிய வல்லமை இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த படிகாரக்கல் வாட்டர் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். தண்ணியில் இருக்கக்கூடிய நோய்கள் தரக்கூடிய பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய வல்லமை இயற்கையாகவே இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. அதனால் நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் இந்த படிகாரக்கல் போட்டு வைத்து குடிப்பதில் உடலுக்கு மிக ஆரோக்கியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிறுநீர் தொற்று, அதாவது நம்மளுடைய பால் உறுப்பில் சிறுநீர் வெளியேறக்கூடிய இடங்களில் சிறுநீர் தொற்று ஏற்படாமல் இருக்க படிகாரக்கல் கலந்த நீரை நாம் கொண்டு வாஷ் பண்ணுவதன் மூலம் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்களை அகற்றுவது இந்த படிகாரக்கல்லின் முதன்மையான ஒரு பணியாக இருப்பதால் சிறுநீர் தொற்று சம்பந்தமான பல்வேறு விதமான நோய்களை இது குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த படிகாரக்கல் பாதத்தில் இருக்கக்கூடிய புண்களை குணப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. மேலும் அக்கள் இருக்கக்கூடிய கருமை நீக்கக்கூடிய வல்லமை இந்த படிகாரக்கல்லுக்கு உண்டு. இந்த அளவுக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் இந்த அளவுக்கு பல்வேறு விதமான ஆன்மீக பயன்களும் நம்மளுக்கு படிகாரக்கல் தருது. உடனே நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த படிகாரக்கல்லை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றியும் உங்களுடைய படிகாரக்கல் அனுபவத்தை பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.